வர்மா ஆக்சுவலாக ஒரு ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட்டுங்க. ரொம்ப நல்லா படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு நல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. ஆனால் மற்ற படிக்கிற பசங்க மாதிரி கிடையாது. வர்மா ரொம்ப கேஷுவல், எல்லாரோடையும் நல்லா பழகுவார். ஸோ அவருக்கு படிக்கிற பசங்க, படிக்காத பசங்க, பிரச்சனை பண்ணுற பசங்க, பிரச்சனை பண்ணாத பசங்க எல்லாருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அவ்வளோ ஜாலியாக இருப்பார். ஒரு நாள் இவங்க எல்லாரும் கிளம்பி ஒரு காலேஜ் கல்ச்சுரல்ஸ்க்கு போகிறாங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக. காலேஜ் கல்ச்சுரல்ஸ் முடிஞ்சது. இவங்க போன எல்லா போட்டிகளையும் ஜெயிச்சிட்டாங்க. செம்ம சந்தோஷமாக இருக்காங்க. அன்றைக்கி நைட்டு பார்ட்டி பண்ணியே ஆகணுன்றாங்க ஃப்ரெண்ட்ஸு. சரின்ட்டு வர்மா அதில் கலந்துக்கிறார். என்னதான் வர்மா அதில் கலந்துக்கிட்டாலும் அவருக்கு இந்த தண்ணி அடிக்கிறதுலாம் பிடிக்காத விஷயம். ஸோ நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், என்ன வேணால் என்ஜாய் பண்ணுங்கள், நான் உங்கள் கூடயே இருக்கேன், வேணும்னா உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் போய் கூட பத்திரமா சேர்த்துறேன், என்னெல்லாம் குடிக்க சொல்லாதீங்க அப்படின்றது. ஃப்ரெண்ட்ஸும் ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. வர்மாவும் அந்த இடத்துல காமெடி அடிச்சுக்கிட்டு ஜாலியாக பேசி விளையாடிட்டு இருக்காரு. இந்த சத்தம் அதிகமாக இருக்கிறதுனால ரோட்டில் போகிற ஒருத்தர் வந்துட்டு குடிகார பசங்க கண்ணா மின்னான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சவுண்டு போட்டே போகிறாரு. இதை இங்கேருந்து பார்த்துட்டு ஏன் பெருசு என்ன அடி வாங்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. தைரியம் இருந்தால் வந்து ஆட்றா அப்படின்றாரு அவர். கீழே இறங்கி போகிறாங்க. இந்த பசங்க 2 பேர் போய் அந்த பெரியவர் அடிக்கிறாங்க. அடித்த உடனே அவர் கீழே விழுந்துடுறாரு. வர்மாவும் அதை பார்த்துக்கிட்டே இருக்காரு. வேணாண்டா பிரச்சனை வேணாண்டா அப்படின்றாரு. அதுக்குள்ளே அந்த சைடில் போனால் இன்னும் 4 பேர் வந்துட்டாங்க. வந்துட்டு ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு இந்த பசங்களை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பசங்களும் கீழே விழுந்துடுறாங்க. அவங்க சுயநினைவு இல்லை அப்படின்றதுனால இவங்களை அடிச்சுட்டே இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்ட உடனே வர்மா கிளியராக தான் இருக்காரு. அவர் கோவம் வர ஆரம்பிச்சிருது. வர்மாவும் அவங்கள போட்டு அடிச்சிடுறாரு. அடிக்கிறதுல ஒருத்தர் இறந்துடுறாரு. அடுத்த நாள் காலையில் வர்மா ஜெயிலில் இருக்கார். Hello friends, welcome to Psychology in Tamil. Doctor Jitendra. நம்ம Dark Psychology Series பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய கதையில் பார்த்த இந்த விஷயத்துக்கு பேர் mob behaviour அப்படின்னு சொல்லலாம். டி இண்டிவிஜுவேஷன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா, ஒரு குரூப்பில் நம்ம போய் இருந்துட்டோம் அப்படின்னா வந்து நம்ம என்ன கேரக்டரிஸ்டிக்ஸோடு உள்ளே போனோமோ அந்த கேரக்டரிஸ்டோடவே நம்ம கண்டினியூ ஆக மாட்டோம். ஏன் அப்படின்னா அந்த குரூப்போடைய பிஹேவியர், குரூப்போட கேரக்டரிஸ்டிக்ஸு, அந்த குரூப்போடைய பிலீஃப் சிஸ்டம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளே வந்துடும். காரணம் என்னென்னா நம்ம எல்லாருமே சோஷியல் அனிமல்ஸ். Psychology Tamil நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிருக்க ஒரு வார்த்தை என்னென்னு பார்த்தீங்கன்னா, man is a social animal. So நம்ம சமுதாய மிருகங்கள் அப்படின்றதுனால இந்த சமூகன்றது நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால, ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது ரொம்ப முக்கியன்றதுனால, அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை ஏற்றுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால, ஃப்ரெண்ட்ஸ் ஏற்றுக்கிற விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிட்டாதான் அவங்க நம்மளை ஏற்றுப்பாங்கன்றதுனால நம்ம நிறைய இடங்கள்ல நம்மளுடைய இண்டிவிஜுவாலிட்டியை ஒரு குரூப்பில் இருக்கும்போது இழந்துருவோம். அதனால தான் இந்த mob behaviour அப்படின்ற ஒரு விஷயம் வருது. இப்போ வர்மாவோட வாழ்க்கையில் அவர் போயிட்டு இருந்த ட்ராஜெக்டரியில் அவர் ஜெயிலுக்கு போவார்னு அவர் கனவுலையாவது யோசிச்சு பார்த்துருப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நல்லா படிக்கிற பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத பையன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோர்ஸ் பண்ண போது கூட எந்த விஷயத்துலையும் தவறான விஷயத்துலையும் ஈடுபடாமல் தன்னுடைய ஃபோக்கஸ்லேயே இருந்தார். அட் the same time ஃப்ரெண்ட்ஸோடவும் இருந்தார் அப்படின்ற ஒரு க்ளீன் மைண்ட் செட்டில் தான் வர்மா இருந்துகிட்டு இருந்தார். அவர் ஜெயிலுக்கு போவார்னு யார் நினச்சாங்க அப்படின்னா, ஒரு மாப்ல இருக்கும்பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்ன்றது வர்மாவுக்கு தெரியாமல் இருந்ததுனால வர்மா மாட்டிக்கிட்டார். ஸோ நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கக்கூடாது, ஜாலியாக பார்ட்டி பண்ணக்கூடாது, இதெல்லாம் கற்றுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஒரு மாபில் இருக்கும்போது குரூப்பில் தானேங்க இருக்கேன், நான் என்ன மாஃபியாலியாக இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த குரூப்பாக இருந்தாலும் அந்த குரூப்பாக இருக்கும்போது அது மாப்பு தான். ஸோ நான் குரூப்பில் இருக்கும்போது அது மாபாக மாறிடுது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அந்த இடத்துல சில நேரங்களில் என்னுடைய எத்திக்ஸ்லேயே இல்லாத நான் செய்யவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்க சில விஷயங்களையும் நான் செய்யக்கூடும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளுடைய வேல்யூ சிஸ்டம், நம்மளுடைய பிலீஃப் சிஸ்டம், நான் எதை செய்ய போகிறேன் செய்ய போகிறது இல்லைன்றதுலாம் ஃபிக்ஸ்டாக இருக்கணும். அதுவும் பர்டிகுலராக குரூப்பில் இருக்கும்போது, ஏன்னால் இந்த குரூப்பில் இருக்கும்போது குரூப்போட ப்ரெஷரும் சரி, அந்த குரூப்பை காப்பாற்றணுன்ற நினப்பும் சரி, நம்மளை நிறைய பிரச்சனையான விஷயங்களை எடுத்துகிட்டு போய் விட்டுரும். இதுதான் மாப் பிஹேவியராக மாறும். இதுதான் டி இண்டிவிஜுவேஷன் எஃபெக்ட். சரி, குரூப்பில் இருக்கும்போது நான் என்னையே காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு குரூப்போடு இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கேன், ஆனால் அந்த இடத்துல நான் தப்பு பண்ணாமல் இருக்கணுமே, எப்படிங்க தப்பு பண்ணாமல் இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குள்ளே நிகழ்கிற சில மாற்றங்களை நீங்கள் ட்ராக் பண்ணிட்டீங்கனாலே போதும், நீங்கள் பிரச்சனைகளை மாட்டிக்காமல் இருக்கலாம். ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எமோஷன்ஸ் அதிகமாக அதிகமாக உங்களுடைய திங்கிங் கம்மியாகும். நம்ம சைக்காலஜி தமிழ்ல ஏற்கனவே சொல்லியிருக்க கான்செப்ட் தான் இது. ஸோ நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்துக்கிட்டே இருக்கீங்களோ அப்போது ரேடிக்கலாக ஏதாவது ஒரு பிஹேவியர் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏ அர்றா ஆகணும் அப்படின்னு நாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அடிக்க தோணும். அந்த ஹைட் அண்ட் எரோசனில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணிக்கணும், கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். யாராவது அட்றா கிட்றா எவனாவது குத்துறா ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அந்த இடத்துல நான் எதையும் செய்யாமல் இருக்கணும் அப்படின்றதுல கான்சியஸாக இருக்கணும். கொஞ்சம் நம்ம மாபில் இருக்கும்போதே இந்த எமோஷன்ஸை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அது அதிகமான சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அதிகமான கோபமாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்தையுமே நம்ம பேலன்ஸில் வச்சுக்க வேண்டியது அவசியம். இன்னொன்று ரொம்ப முக்கியமாக என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரூப்பில் இருக்கும்போது நம்மளோட சக்தி அப்படியே 10 மடங்கு 20 மடங்கு பெருகின மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். நமக்கே ஆர்ம்ஸ் எல்லாம் டெவலப் பண்ண மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கும்போது யாரை வேணால் அடிக்கலாம், எவனை வேணால் தூக்கலாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் மனசில் வந்து போகும். அந்த நேரங்கள்லாம் நம்ம யாரும் சூப்பர்மேன் கிடையாது, நம்ம எல்லாருக்கும் அடித்தா ரத்தம் வரும். ஸோ பார்த்து பக்குவமாக இருந்துக்கணும் அப்படின்றத அப்பப்போ நம்மளே நமக்கு ரிமைண்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது ஹைட் அண்ட் அரோசல் ஸ்டேட், சந்தோஷமாக துக்கமாக இல்லை கோபமாக இருக்கும்பொழுதெல்லாம் இது இன்னும் பயங்கரமாக ட்ரிகர் ஆகுன்றது புரிஞ்சு வச்சுக்கிட்டு கேர்ஃபுல்லாக இருந்துட்டோம்னா போதும், கொஞ்ச நாள் அதுவே பழக்கமாயிடும். எந்த குரூப்பில் இருந்தாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே டி இண்டிவிஜுவேஷனுடைய எஃபெக்ட்ஸ் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சைக்காலஜி தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.